வணக்கம் நண்பர்களே, welcome to 7 Second GK. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC group 2 and group 2 ஏக்கு தான் வந்து கிளாஸஸ் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து அலகு 2ல் வந்து தமிழ் அலகு 2ல் சொல்லகராதி தான் வந்து பார்க்க போகிறோம். மேலே வந்து அறநூல் தொடர்பான செய்திகள் வந்து கொடுத்துருக்கோம். இந்த டாபிக் பார்க்க போகிறதில்ல. சொல்லகராதியில் எதிர்ச்சொல் எடுத்துழுதுக அதான் வந்து பார்க்க போகிறோம். டாபிக் பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல் எடுத்தெழுதுதல். இது வந்து எங்கே படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை கொடுத்துருக்க எதிர்ச்சொல் தான் வந்து படிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா government material out of source தேவையில்லை மேக்ஸிமம். அடுத்து வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து படிக்கணும். இப்போ வந்து நம்ம மேக்ஸிமம் இதில் இருக்கிறத கவர் பண்ணி தான் வந்து கீழே வந்து கொடுத்துருக்கோம். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வாங்க. பெரியது சிறியது, பல சில, உயரம் குட்டை, ஏறுனா இறங்கு, இழுனா தள்ளு, மேலே கீழே, உள்ளே வெளியே, சூடானனா குளிர்ச்சியான, பழைய புதிய, முன்னால் பின்னால், அருகில் தொலைவில், நினைத்தால் மறந்தால், மண்ணில் விண்ணில், தேக்குதல் நீக்குதல், நண்பர்கள்னா பகைவர்கள், வெப்பமாய் குளிர்ச்சியாய், மேல் கீழ், உள்ளேனா வெளியே, ஏறினான் இறங்கினான், உயர்திணை தாழ்திணை, மெய்னா பொய், பழமைனா புதுமை, அமுதம்னா நச்சு, சோம்பல் சுறுசுறுப்பு, பெருமை சிறுமை, இட்ட எடுத்த, பெரு கொடு, மிகுதி குறைவு, புதுமை பழமை, குறையோட ஆப்போசிட் நிறை, நீளும் நீளாத, நினைத்தது மறந்தது, குறையாத நிறையாத, ஆனந்தம் வருத்தம், கல்லார் கற்றவர், இளையோர் முதியோர், குறைய நிறைய, மெல்லியனா தடித்த, முடிவு முடியாது, முடியும்னா முடியாது, விரைவாக மெதுவாக, கொழுத்த இளைத்த, பலவகை சிலவகை, விரைவாகனா மெதுவாக, கடினமாக எளிதாக, விழுந்தது எழுந்தது.
உயர தாழ, மகிழ்ச்சி கவலை, உண்மைனா பொய், முடிவுனா தொடக்கம், தோல்வினா வெற்றி, புதியது பழமை, கொடுத்தது வாங்கி, உயர்ந்த தாழ்ந்த, சத்தமாக மெதுவாக, இரவுனா பகல், மேடு பள்ளம், துயரம் இன்பம், வெளிச்சம்னா இருட்டு, நன்மைனா தீமை, புகழ்னா இகழ், வெற்றினா தோல்வி, தோன்றும் மறையும், பகைவன் நண்பன், வேற்றுமை ஒற்றுமை, மெய்மைனா பொய்மை, அன்புனா பகை, இனியனா இன்னாத, இன்னாதனா வந்து தீமை, அதான் வந்து இனியனா இன்னாதன்னு சொல்லி ஆப்போசிட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இழிவு உயர்வு, இடம் வளம், இம்மை வறுமை, இன்னா இனிய. நெக்ஸ்ட்டு உறங்கு விழி, ஏமாற்றம் இரக்கம், பழமை புதுமை, பெருமைனா சிறுமை, வென்று தோற்று, குழுனா தனி, தொன்மைனா அண்மை, தன்னா பிற, எளிய அரிய, எட்டிய எட்டா, செம்மைனா கருமை, தீது நன்று, கூடினா பிரிந்து, நம்பி நங்கை, திண்மம் நீர்மம், தன்மை வெண்மை, காடுனா நாடு. நீண்ட குறுகிய, வாங்கல் விற்றல், ஒரு பொருளை வாங்குற அதை வந்து விற்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. கலைனா கடை, போற்றி தூற்றி, காய்னா கனி, என்னுமிடம் உம்மிடம், என்னிடம்னா உன்னிடம், தெரு கொல்லை, தன்னலம் பிறர் நலம், தேய்து வளர்ந்து, தனியாக கூட்டமாக, போடு எடு, சேமித்தார் செலவழித்தார், வறுமை வளமை, புதுமைனா பழமை. இயற்கைனா செயற்கை, அகம் புறம், வாழ்வு தாழ்வு, வளர்த்தல் தூற்றுதல், நினைனா மற, கேடு நலம், பிழைனா திருத்தம், தூய்மைனா மாசு, புகழ்னா இகழ், நன்மைனா தீமை.
இனிய இன்னா வெண்மை கருமை, அமைதினா குழப்பம், இசைனா வசை, புகழ்னா இகழ், மேதைனா பேதை, தன்மைனா வெண்மை, பெருமை சிறுமை, எளிதுனா அரிது. ஓய்வு உழைப்பு, நோத்தல் தணித்தல், தட்பம்னா வெப்பம், ஆக்கம் கேடு, ஆண்டான் அடிமை, ஆங்கு ஈங்கு, ஆசைனா நிராசை, ஆண்டு ஈண்டு, இகழ்ச்சி மகிழ்ச்சி, இசைனா வசை, இணைந்து தனித்து, இரவுனா பகல், இருள்னா ஒளி, லாபம்னா நஷ்டம், இன்சொல்னா வன்சொல், இனியது இன்னாதது, உச்சாந்தலை உள்ளங்கால், உண்டு இல்லை, உயர்வு உயர்வுனா தாழ்வு, உவத்தல் காய்த்தல், உள்நாடு வெளிநாடு, உள்ளூர் வெளியூர், ஊடல் கூடுதல், ஊடல்னா கூடல், எதிர்த்தார் வரவேற்றார், எளிதுனா அரிது, ஏற்றம் தாழ்வு, ஏறு இறங்கு, ஒருமைனா பன்மை, ஒற்றுமைனா வேற்றுமை, ஓங்கியதுனா தாழ்ந்தது, ஓங்குதல் ஒடுக்குதல், கஞ்சம் தாராளம். நண்பர்களே, இதோட வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். முன்ன வந்து ஒரு 10 பேஜஸ் இருக்குது. இதில் வந்து ஒரு 5 பேஜஸ் வந்து பார்த்துருக்கோம். 6லேருந்து 10 வரைக்கும் வந்து நம்ம Telegram சேனல் வந்து அப்லோட் பண்ணுறோம். விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம ஃபுல்லாகவே வந்து இப்படி இந்த பேஸில் வந்து பார்த்துட்டு வந்தால் இது வந்து ஒரு போரிங்காக இருக்கும். TNPSCல வந்து எப்படி கேட்பாங்க, ஒரு கொஷின் கொடுத்துட்டு எப்படி வந்து 4 ஆப்ஷன்ஸ் வந்து மேக் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 10 கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வந்து வேறு டாபிக் வந்து பார்க்கலாம். இதோட கிளாஸோட வந்து இதோட PDF வந்து பார்த்தீங்கன்னா 10 பேஜும் வந்து நம்ம Telegram channel upload பண்ணுறோம். விசிட் பண்ணி பாருங்கள். கொஷின் ஆன்சரில் வந்து ஃபஸ்ட்டு கொஷின், எதிர்ச்சொல்லை கண்டறிக. இன்சொல். ஆன்சர் டி வன்சொல். எதிர்ச்சொல் தருக. பின்னம். ஆன்சர் டி சேதமற்ற. கொஷின் நம்பர் 3, எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல் வந்து உதித்த. உதித்தனா ஆன்சர் ஏ மறைந்த. கொஷின் நம்பர் 4, ஈதல் என்பதன் எதிர்ச்சொல். ஆன்சர் பி ஈதல்னா ஏற்றல். கொஷின் நம்பர் 5, எதிர்ச்சொல் எடுத்தெழுதுக. நீக்குதல் எதிர்ச்சொல் தருக. நீக்குதல்னா ஆன்சர் டி சேர்த்தல். கொஷின் நம்பர் 6, நல்கினாள். நல்கினாள்னா ஆன்சர் பி எடுத்தாள். கொஷின் நம்பர் 7, சோம்பல்னா சுறுசுறுப்பு. Answer C.
கொஷின் நம்பர் 8 வந்து பாருங்கள், இரவலர் புரவலர். Answer A. Question number 9, கிளை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல்லை கண்டறிக. ஆன்சர் டி, கிளைனா பகைவர். கொஷின் நம்பர் 10 பாருங்கள், எளிது, எளிதுனா அரிது. Answer A. நண்பர்களே, இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. எதிர்ச்சொல்லும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்கலாம்னா ஓரெழுத்து ஒரு மொழி வந்து பார்ப்போம். நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.